Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படி அவன் வேறு சட்டை போடாம உட்காந்துருக்கான், வந்துருவானான்னு அங்கங்கே பார்த்துட்டு ஏய் வராத, சட்டை போடாம வீடியோக்குள்ளே வரக்கூடாது, வெளுத்துருவான். இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தலை தீபாவளி அந்த செலிப்ரேஷன் தான். இந்த தீபாவளி நாள் இன்னைக்கு தான். நம்ம காலைல எந்திரிச்சு, காலையிலே எந்திரிச்சு இல்லை, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நம்ம இப்போ தான் வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரி அழுக்கு மூட்டையாக தீபாவளி எதுவுமே வர வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு நியூ நைட்டி போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் வந்து தீபாவளி நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது தீபாவளி முடிஞ்சு தான் இருக்கும். ஸோ வந்துட்டு எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எப்படிலாம் தீபாவளி என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா இப்போ தான் வந்து சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுய்யம், வடை, அதிரசம் எல்லாமே சுட்டு எல்லாமே செஞ்சாங்க. அதிரசம் முன்னாடியே சுட்டுட்டாங்க. இப்போ சுய்யம், வடை, பருப்பு வடை, உளுந்து வடை, அந்த வடைலாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அத்தைக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணேன். அத்தை காலையில் 7 மணிக்கெலாம் சாமி கும்பிட்டாங்களாம். நம்ம வந்து 12:30 மணிக்கா, இப்போ 12 மணிக்கு முன்னாடியே என்னமோ அவங்க சாமி சொன்னாங்க, அது சாமி கும்பிட்றோம். அத்தை காலையிலே சாமி கும்பிட்டாங்க. இப்போ மத்தியானம் இங்கே வர சொல்லியிருந்தோம். நான்வெஜ் செய்யலாம், தலை தீபாவளிக்கு எப்படி நான்வெஜ் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தாங்க போல். அம்மா நோம்புங்கிறதுனால வந்துட்டு நான்வெஜ் செய்ய மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இத்தனை வருஷம் நம்ம செஞ்சதும் இல்லை. ஆனால் இப்போ வந்து தலை தீபாவளி நான்வெஜ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடற்கடனா அப்புறம் சாப்பிட்டு இதெல்லாம் செய்யணும். இன்றைக்கி vlog ஃபுல்லாகவே நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி நிறைய நிறைய புது விஷயம்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க, அதை காட்டுறேன். சாமிக்கு சுயம் வடை இப்போ தான் எடுத்து வைக்க போகிறாங்க.
கொஞ்சம் தான் செஞ்சேன், பாக்கிலாம் திருப்பி வச்சுட்டேன்.
சரி அம்மா இப்போ சாயந்தரம் நோம்பு வந்துடும். சாயந்தரத்துக்கு மேலே அம்மா சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்குறாங்க. நம்மளோட நியூ ட்ரெஸ்ஸஸ், என்னோட பிங்க் கலர் என்னோடது, அந்த கலர் தான் நம்ம சாரீ கட்டி இப்போ போட போகிறோம். அம்மாவோட ட்ரெஸ்ஸுங்க அடியில் அம்மா ட்ரெஸ் இருக்குது, தச்சு ட்ரெஸ், எல்லா ட்ரெஸ்ஸும் வச்சாச்சு. எப்பயுமே நான் எங்கள் வீட்டு கண்ணாடி, அதுவும் இந்த கண்ணாடியில் தான் ஒல்லியாக தெரிவேன். டவுருடா டவுரா, செம்ம ஒல்லியாக தெரியுற எனக்கு. ஆனால் இது வந்து உங்களுக்குலாம் பார்க்கும்போது செம்ம குண்டாக தெரியும். ஆனால் எனக்கு வந்து என்னடா நம்ம திடீர்னு இழைச்சி போயிட்டோமே, இவங்க ஒருத்தவங்க இழைச்சி போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் என் மூஞ்செல்லாம் பார்த்தா நல்லா பாருங்க, என் மூஞ்செல்லாம் எப்படி வீங்கி போய் ஒரு பெரிய பூசணிக்கால ரெண்டு கண்ணு, திமுக்கோட்டு மூக்கு, இவ்வளோ பெரிய வாய் வச்ச மாதிரி இருக்குல்ல, முழுக்கட்டின்னு ஒரு சேப்பே இல்லாமல் அவ்வளோ குண்டாயிட்டேன்.
வெடியை வைக்க மறந்துட்டாங்களா? இப்போதான் எடுத்துகிட்டு வந்து வெடியை வச்சிருக்கிறாங்க. அந்த வெடி பக்கத்தில் காதெல்லாம்.
ட்ரெஸ் போட போகிறோம். ட்ரெஸ் போட போகிறோம். பட்டாசு நான் வெடிக்க போகிறேன்.
இப்போ தாத்தாவும் அவ்வாவும் ட்ரெஸ் எடுத்து தருவாங்க நமக்கு.
ஆமாம், நான் ரூமில் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் பட்டாசு எடுத்துட்டு மாடிக்கு போய் வெடிப்பேன். நெருப்பு எடுத்துட்டு.
ஐ, சூப்பராக இருக்கு ட்ரெஸ்ஸு. திரும்புங்க. ப்ரைஸ் டேக்கோடு சுற்றிட்டு இருப்பீங்களா நீங்கள்?
ரைஸு.
நம்ம தலை தீபாவளிக்கு ஸ்பெஷல் இட்லி, சட்னி, ஓலை முறுக்கு, அதிரசம் முறுக்கு, உளுந்து வடை, பருப்பு வடை, ஸ்வீட்ஸ், லட்டு, சுய்யம், சோமோசா. இது இந்த ஸ்வீட்டோட சேர்ந்த ஸ்வீட்டு, உருண்டை, குலோப் ஜாம்.
அம்மா, என்ன கம்மிமா?
எங்கடா குலோப் ஜாம்?
அம்மா, என்ன கம்மி?
குலோப் ஜாம்.
நான் இருக்குது.
தச்சு நைனாவும் தச்சும் அங்கே நின்று வெடி வெடிச்சிட்டு இருக்கு. எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து நைனா தான் நியூ ட்ரெஸ் போட்டு வெடி, அந்த சடபடா ஜல்லி இருக்கும்ல, அது ஒரு சின்ன பாக்கெட், இவ்வளோ பெரிய பாக்கெட் வாங்கிட்டுருவோம். எப்பயுமே சாமி கும்பிட்டோன்னா தெருவில் அதை வச்சு விட்ருவோமா. நைனா மட்டும்தான் அது வெடிப்பாங்க. நாங்களாம் வெடிச்சதே கிடையாது. இந்த மாதிரி நானும் இருக்கட்டும் அபியா இருக்கட்டும் போய் வெடி வெடிச்சு எனக்கு ஞாபகமே இல்லை. நான் என்ன செய்வேன்னா, அந்த கம்பி மத்தாப்பு, நெருப்பட்டி இந்த மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து பொருத்தி வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு வாளியை வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன். ஒரு விளக்க வச்சு பொருத்தி பொருத்தி உள்ளே போட்டுட்டு இருப்பேன். வெடிச்சிட்டிங்களா?
அப்புறம் வர
அதான் வீடியோ எடுக்கலான்னு போனால் அவங்க வேணும் சொன்னீங்க.
நம்ம தான் நிறைய வெடி எடுத்துட்டு போறோம்னு நினச்சிட்டு ரெண்டு பட்டையா ரெண்டு கட்டு எடுத்துட்டு போனோமா.
ஆ.
அங்கே பார்த்தா அவன் ஒரு 50 வெடியை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு இருக்கான் பண்டலா. பண்டலா தூக்கிட்டு வந்து வச்சுட்டு இருக்காரு. 10 பத்து இருக்கும், அப்படியே தூக்கிட்டு வந்து வச்சு நிற்கிறான். ரைட் ரைட்டு,
நமக்கு எதுக்கு வம்பு, எடுத்துட்டு போனதை வெடிச்சிட்டு வந்துருவோம்.
நம்மளுக்கு ஏன் வம்பு?
நல்லபடியாக எடுத்துட்டு போய் அதை எடுத்து வச்சுட்டு.
நம்ம திருடோம்ல.
அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு, வெடி வெடிச்சது பார்த்தாச்சு, நியூ ட்ரெஸ் வாங்கி வச்சாச்சு.
அதுக்கப்புறம் பட்டு.
போய் படுத்து தூங்குனாக்கா சாயந்தரம் தீபாவளி முடிஞ்சிடும். எங்கடா இங்க இந்த தீபாவளியை காணுவோம்?
ஏய், அப்ப படம் படம்.
டேய், சைக்கிள் ஓரமாக போடு.
படம் சாயந்தரம்.
வச்சு சைக்கிளை ஓரமாக போடு.
இப்போ சொன்ன மாதிரியே படுத்து தூங்கியா. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4:55 ஆயிடுச்சு. 1:30 மணிக்கு தூங்கினேன். தீபாவளியே முடிஞ்சிருச்சு போல.
நீங்களாம் தீபாவளி எப்படி கொண்டாடினீங்க? இப்போ எந்திரிச்சு கிளம்பணும். கொஞ்சம் வெளியில் படத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நேற்று நைட்டே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். ஸோ எல்லோரும் படத்துக்கு போயிட்டு வரலாம். எல்லாம் வந்து என்ன படம், காந்தாரா சாப்டர் 1 படம் பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. என்னோட அந்த ஜென்ஸ் வாய்ஸ் திருப்பி வந்துடுச்சு தூங்கி எழுந்திரிச்சனால. வெளில போய் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நான் தூங்கிட்டு இருந்தனால என்னை எழுப்பக்கூடாதுன்னு யாரும் இந்த ரூமுக்குள்ளேயே வரல. தச்சு வரையும் பாவம் எல்லாம் வெளிலே இருக்கிறாங்க. போய் பார்த்துட்டு வரேன் என்ன நடந்திருக்குன்னு. எங்களுக்கு தீபாவளினாலே சாப்பிட்டு தூங்குறது தான் தீபாவளி. பாவம் எங்கள் நைனா எப்படி தரையிலே போட்டு தூங்குறாங்க. டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க. இந்த அம்மா உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தெரியுமா தீபாவளி எப்படி போணுச்சு?
பட்டாசு வெடிக்கணும்.
இவன் ஒருத்தவன் பட்டாசு வெடிக்கணும்.
அதுக்கப்புறம் இப்ப
வெளியில எல்லாம் அயராமல் பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம தான் தூங்கி எழுந்திரிச்சிட்டு இருக்கோம் போல்.
ஆமா அம்மா, இப்போ
ஒரே குப்பை. ரோட்லலாம் எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்களேன். எவ்வளோ வெடி வெடிச்சிருக்கிறாங்க எங்கள் ஏரியாவில்.
ஆமா,
எதுக்கு வேஸ்ட்டாக இவ்வளோ காசு போட்டு வெடி வாங்கணும்?
ஆமா,
அதை வெடிக்கணும். வெடிச்சோன்னே என்ன சந்தோஷம் கிடைக்குது?
ஆமா.
சரி சரி, வெரி பேட்பா. நம்ம இப்போ கிளம்பிட்டு இருக்கிறேன். அப்படியே அத்தை அங்கே வீட்டுக்கு போயிட்டு அத்தை கால்லையும் மாமா கால்லையும் சாமி கீழே காலில் விழுந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மூவி போக வேண்டியதான். நில்லுடா, பின்னாடி போட கொஞ்சம். ஆ
டால்பி அட்மாஸ்.
ஆ படம் செமையாக இருந்துச்சு. எனக்கு வேற நான் வந்துட்டு இந்த சைடு அம்மாவையும் இந்த சைடு அத்தையும் உட்கார வச்சுருந்தேன்னா, உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு ஒரு சீனு மோல் அடிக்கும் போதெல்லாம் யாருக்கு எந்த பக்கம் சாமி அடிக்கும், சாமி வரும்னே தெரியாத மாதிரியே இந்த சொல்லுவாங்கல்ல, வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டே உட்காந்துருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி அப்படி இப்படி இப்படின்னு ரெண்டு பக்கம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை யாருக்கும் சாமி எதுவும் வரல. படம் செம்மையாக இருந்தது. நிறைய ஆக்ஷன்ஸ் நிறையா இருந்தது. நான் வந்து இதோட ட்ரைலர் கூட பார்க்காமையே இருந்தேன். ஏன்னா தேட்டரில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சின்ன சின்னதாக கிளிப்பு ரீல்ஸ்லலாம் பார்த்தேன்னா அதுக்கப்புறம் பார்க்க மாட்டேனா படமே. அதனால் எதுவுமே பார்க்காமயே வச்சுட்டு இன்றைக்கி போனால் நார்மலாக ஏதாவது படத்துக்கு போகலாம் அப்படின்னு நைனா அம்மாவை கூப்பிட்டா வரலன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த படம் அதெல்லாம் தெரியாது, நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க எல்லாரும். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க ரிவ்யூலாம் பார்த்துருந்துருக்காங்க, அந்த படம் செம்மையாக இருந்துச்சுன்னு. எப்படி தச்சிருந்துச்சு அந்த படம்?
நல்லா இல்லை.
இவன் ஏன்னா தூங்கிட்டான். போனா ஐஸ்கிரீம் சாப்பிட்டான், ஒரு பாப்கார்ன் சாப்பிட்டான், வேற என்ன சாப்பிட்டா, அப்படியே தூங்கிட்டான். அதனால இவனுக்கு அந்த படத்தை பற்றி தெரியல. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் அம்மா தூங்கிட்டாங்க. நான் ரொம்ப நேரம் ஆளே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறேன், நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃப் முழிச்சிட்டாங்க. அது மாதிரி நல்லா இருந்துச்சு. நீங்களாம் இந்த படத்துக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு பெரியம்மா, அண்ணி, பசங்க எல்லாருமே ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள அழைக்கிறதுக்காக நைனா போயிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சித்தி வீட்டில் இருக்காங்க இங்கே செல்லியம்மா வீட்டில்.
அதனால நான் பட்டா சொல்லிச்சு வச்சுட்டேன்.
ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அத்தையை கொண்டு போய் அப்படியே வீட்டில் விட்டாச்சு. நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ண சொல்லியிருந்தோம். இல்லை சாமிலாம் கும்பிடணும், அதனால் நாளைக்கு அமாவாசை இல்லை, அதனால சாமிலாம் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. ஸோ வந்து நான் இங்கே வந்துட்டேன். அவ்வளோதான் இந்த விலாகு. பெரியம்மா எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. வந்தோடனே ஜாலியாக இப்போ அவங்கக்கிட்ட பேசியிருந்துட்டு அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அவ்வளோதான் என்னோட தீபாவளி, என்னோட தலை தீபாவளி இப்படி தான். என்னோட தலை தீபாவளி இப்படி தான் செலிப்ரேட் பண்ணேன். நீங்கள்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். டாட்டா டாட்டா சொல்லு, மூடிடு. தங்கம்
எங்க பாப்பா?
எந்த பாப்பா?
பாப்பா.
எந்த பாப்பா? எனக்கு எங்கடி பாப்பா பிறந்துச்சு? ஏன்னா அம்மா சொன்னாங்களா எனக்கு பாப்பா பிறந்துச்சுன்னா?
அம்மா சொன்னாங்க. ஆமா.
யாரா இவன்? ஏய், யாரா இவன்? இங்க வாடா இங்க. அம்மா வாங்க வா, வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. ஹாப்பி தீபாவளி.
எலி மாட்ட வேணுமா?
எப்படி இருக்கீங்க?
வெடி.
நல்லா இருக்கு. வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
வராங்களா? வாங்க நீ வாங்க வாங்க உள்ள வாங்க.
அம்மா வராங்க, அண்ணியோட அம்மா.
அண்ணியோட அம்மா.
வாங்கம்மா வாங்க. அம்மா வருஷம் வைக்கிறாங்களா? வருஷம் வைக்கிறாங்களா?
கொஞ்சமா.
வருஷம் வைக்கிறாங்களா?
வருஷம்தான்.
பாரப்பா, அம்மாவுக்கு வருஷம்.
நாங்க இந்த அதான்டாப்பா.
அம்மாவுக்கு வருஷம் வைக்கிறதுக்காக அம்மா வந்திருக்கிறாங்க.
அம்மா
தீபாவளி வருஷம் வைக்கிறதுக்காக அம்மா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அம்மாவுக்கு
எங்களுக்கு தீபாவளி வருஷம் எங்க அக்கா கொண்டு வந்து வைக்கிறாங்க. ரெண்டு செட்டு ரெண்டு செட்டு ரெண்டு செட்டு.
அந்த வாங்க குங்குமம் இருக்கு பாருங்க, வச்சிடுங்க.
இங்க போய் படு. இங்க போய் படு பாத்து.
இவங்க தான் மூத்த அண்ணி இவங்களுக்கு.
ஆமா.
எங்களுக்கு மூத்த அக்கா.
அவங்க தான் ஃபர்ஸ்ட் அம்மா.
இவங்க தான் அம்மா.
நான் சொன்ன உடனே ஒம்பது பேர், ஒம்பது பேரில் அம்மா தான் ஃபஸ்ட்டு. நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க ஒம்பது பேருன்னு. அதில் ஒம்பதுல ஃபஸ்ட்டு அம்மா.
அம்முக்கும் வருஷம் வச்சு கொடுத்தாங்க எங்க அக்கா.
போத்தாத்துக்கா, எல்லாம் போத்தாத்துக்கா.
என் தங்கச்சிக்கு, அம்முக்கு, எனக்கு எல்லாத்துக்கும் இந்த வருஷம் எங்க அக்கா வச்சுட்டாங்க.
Thank you.
அவன் தம்பி.
வந்து எங்கள்கிட்ட வருஷம் வருஷம் வந்து வச்சுட்டு போயிடணும்.
அம்மா காலில் விழுந்து.
தச்சு பிள்ளைங்க இருக்கு.
செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, செல்லக்குட்டி. ம். இங்க பாரு.
ஐயோ அம்மா.
ஐயோ, வா. என் தங்கம், என் தங்கம், இங்க வா. நீ வந்து விழுந்தியாடி? என் தங்கம், வாடி, வாடி, வாடி.
தம்பி காசு.
இந்த வெயில்ல
அது பரவாயில்லம்மா, பரவாயில்ல அண்ணா.
இல்ல, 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 இல்ல. செஞ்ச எல்லாம் கரெக்டா இருக்கு.
அவன் தம்பி.
ஐயோ, அவர் வந்து கால். சும்மா, அப்பா.
தீபாவளிக்கு எல்லாம்
அந்த கையில, அந்த கையில.
அந்த கையில.
ஆத்துப்பா, ஆத்துப்பா, இந்தப்பா, ஆத்துப்பா.
சச்சி, நீ இல்ல, நீ
காசுக்கு
ஏமா, எல்லாருக்கும் குடிக்கீங்க.
என்ன பண்ணீங்க? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சீங்க.
வா, வாங்க, வா, அத்தை, வாங்க அத்தை. வாங்க, நான் பூசி விடுறேன்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வந்து,
அவங்க அதை தொட மாட்டாங்கடா.
அவனுக்கு இவனுக்கு மட்டும் காசு கொடுத்துருக்கீங்க. இதுக்குள்ள காசை சேர்த்து வச்சிட்டு இருக்கீங்க. இதுக்குள்ள காசு சேர்த்து வச்சிட்டு இருக்கீங்க.
வாங்க நீ.
விட்டுருவோம்.
நான் உண்மையா தானே சொன்னேன்.
மூத்தவங்க தான்.
சொல்லுப்பா. காலைல நான்
அண்ணா, உங்க காலையோ.
ஏய், சிப்புக்கு வரியா? சிப்புக்கு வரியா? ஏய், சிப்புக்கு வரியா? வரலன்னா நான் உன்னை கூட்டிட்டு போயிடுவேன். வா, வா. சீக்கிரம், சீக்கிரம், கடல்லாம் உள்ள வந்துச்சு. சுவாமி உள்ள வந்துச்சு.